சார் வணக்கம்.
வணக்கம்.
அன்று அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு விரட்ட தன்னுடைய உடலில் இருந்த சட்டை அணியாமல் அரை நிர்வாணமாக களத்தில் நின்று போராடினார். இன்று தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறாரே, போராடுகிறாரே, மக்களுக்காக தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறாரே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதனுடைய நோக்கம் என்ன?
பாதணி அணிய மாட்டேன் அப்படின்னுட்டு விரதம் மேற்கொள்கிறேன்.
செருப்பு கூட அணிய மாட்டேன் என்று விரதம் இருந்திருக்கிறார். ஆமாம்,
ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க பாதணி அணிய மாட்டாங்க, அது ஒரு விரதம்.
அணிய மாட்டாங்க.
காந்தியடிகள் வந்து உண்ணாவிரதம் இருப்பார், உடலை வருத்தி, அது ஒரு விரதம்.
ம்.
நீண்ட நாள் உண்ணாவிரதம் இருப்பார், 10 நாள் 15 நாள் அப்படி இருப்பார். இதெல்லாம் தன்னைத்தானே வருத்தி ஒரு வேண்டுதலுக்காக செய்வது.
மக்களுக்காக போராடுவது.
ஆமாம், தெய்வ வேண்டுதலாக கூட சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடித்து கொள்வது என்பது நம்முடைய ஹிந்து மத மரபு படி இருக்கிறது.
பாரம்பரியம் இருக்குது.
ஆமாம், மக்கள் தலைவர் அண்ணாமலை IPS கூட சொல்லியிருக்கிறார், எங்கள் தாத்தா எல்லாம் அப்படி பண்ணுவார், எங்கள் ஒரு கோயிலில் பண்ணுவாங்க சாட்டை அடி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார்.
ஓ சரி. ம் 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 ம்.
இப்போது திமுக ஆட்சியை விட்டு அகற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த சிறுமிகளை மாணவிகளை மானபங்கம் செய்யக்கூடிய திமுக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, முக்கியமாக அதாவது அதுக்கு முன்னாடி பல காரணங்கள் வரிசை கட்டி நின்னாலும் கடைசியாக வந்த காரணம் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமை.
நீக்கப்பட வேண்டும். ம். இருந்தாலும் பாலியல் பலாத்கார கொடுமை.
இது 23ஆம் தேதி நடந்தது. அது 27ஆம் தேதி சாட்டை போராட்டம் பண்ண பிறகு தான் பலரும் இது பற்றி பேசினாங்க.
ஆமாம்,
அதன் பிறகு தான் பலரும் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஒரு அழுத்தம் தரப்பட்டது.
முதல் முதல்ல ஆரம்பித்தது.
ஆமாம், அழுத்தம் தரப்பட்டது. ஆனாலும் இந்த திமுக அரசு விட்டு கொடுக்காம தான் இருக்குது, பிடிவாதமாக தான் இருக்குது. ஒரு 5 பேரை பிடிச்சிட்டு வந்து விசாரித்தாங்க 24ஆம் தேதி, எல்லாத்தையும் விட்டாங்க.
ம் ம்
மீண்டும் சமூக ஊடகத்தில் பிரச்சனை பெருசான பிறகு தான் இப்போ ஒருத்தனை கைது பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. அவனுக்கு கூட காலில் மாவு கட்டு போட்டிருக்காங்க.
ம்
என்னன்னு தெரியல. அது வந்து அவனை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நிருபர்கள் கேள்வி கேட்டுறக்கூடாது, இல்லை நிருபர்கள்ட்ட அவன் ஏதாவது சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப பிடிவாதமாக குற்றவாளிக்கு உதவக்கூடிய நிலையில் இந்த மாநில திமுக இருக்குது.
ம்.
இப்படி ஒரு அரசு ஒரு மாநிலத்தில் இருக்குமானால் அதை விரட்டுறதுக்கு மக்கள் தொடர்ந்து ஓட்டு போடுறாங்க. அவங்க எல்லாம் பொய்யிலே தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுகனாலே பொய் தான். இந்தியை எதுக்குறேன்பான்,
ஒரு ஏமாற்று அரசியல்.
இந்தியை எதுக்குறேன்பான். ஆனால் இந்தியை திணிச்சவன் கூட கூட்டணி வச்சுக்குவான் காங்கிரஸோட. காங்கிரஸ் தான் இந்தியை திணிச்சது. காங்கிரஸ் ஆட்சி தான் 1965 இவங்க இந்தி போராட்டம் நடத்தினாங்க. 67 ஜெயித்தாங்க. அப்போ 65 யாரை எதிர்த்து போராடினாங்க? காங்கிரஸை தான்.
ம் ம் ம்
அதை யாரை எதிர்த்து போராடினாங்களோ அவங்க தான் இப்போ நிரந்தர கூட்டாளியாக இருக்காங்க. அவங்க இவங்க கொள்கைன்னு ஒன்றும் கிடையாது, ஆமாம், குற்றச் செயல் தான் இவங்களுடைய கொள்கை.
கோட்பாடு கிடையாது.
குற்றம் மட்டும்தான் இவங்களுடைய கொள்கை. ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம் எல்லாம் இவங்க தான் கொண்டு வந்தது. ஸ்டெர்லைட் ஆலை எல்லாம் இவங்க தான். நீட்டு தேர்வு காந்தி செல்வன் சொல்லக்கூடிய, ஆமாம் ஆமாம், இது காந்தி செல்வன் என்று சொல்லக்கூடிய அவர் திமுக எம்பி தான் நீட்டு தேர்வு வேணுங்கிற மசோதாவை தாக்கல் பண்ணவர்.
நீட்டு டங்ஸ்டன் வருஷம் மதுரை 2013.
ஆமாம், 2010 காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு, திமுக தான் பண்ணது.
ம் ம்
நீட்டுக்கு எதிராக போராட்டம். மக்களுக்கு மறதி அதிகம். இவனுங்க தானே பட்டிகிட்ட கொண்டாதானே இவனுங்க எதுக்கு போராட்டம்னு சொல்கிறான். அது மக்களுக்கு புரியலை. ஸ்டன்சன் கனிமம் தோண்டி எடுக்கணும்னுக்கிட்டு மத்திய அரசுக்கு எழுதுனது ஸ்டாலின் தான்.
ம் திமுக அரசு தான்.
ஸ்டாலின் தான் எழுதினார் வேணும்னு.
ம் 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 ம்
இப்போ மக்கள் வேண்டான்னு சொன்னோன்னா வேண்டான்னு நாங்கள் தான் சொல்கிறோம் அப்படிங்கிறாரு. மாநில அரசு செய்யாமல் ஒரு சுரங்கத்தை மத்திய அரசு ஒரு பகுதியில் செய்யவே முடியாது. மாநில அரசு தான் செய்யணும். ஏன்னா இடங்கள் எல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது நிலம்.
ம் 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 ம்
மாநில அரசு செய்யாமல் மத்திய அரசு எப்படி செய்யும்? செய்ய முடியாது. மாநில அரசு தான் செய்யுது. சென்சன் மாநில அரசினுடையது, ஹைட்ரோ கார்பன் மாநில அரசினுடையது, மீத்தேன் மாநில அரசினுடையது, ஸ்டெர்லைட் ஆலை மாநில. அப்போ இது எல்லாம் எதிர்த்து போராடியும் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு குதர்க்கமான குழப்பமான ஒரு அரசியலை திமுக பண்ணிகிட்ருக்கு.
ம்
அதனால தான் அதை திமுகவை விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வேண்டும்.
ம் ம் ம்
அந்த வலிமையை இறைவா நீ எனக்கு கொடு இனி முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் சவுக்கால தன்னைத்தானே, அது ஒரு பிரார்த்தனைக்காக பண்ணுற விஷயந்தான் அது சவுக்கடிங்கிறது.
கொடு. Okay okay. ம் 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 ஒரு வேண்டுதல்.
ஆமாம், காவடி தூக்குறது, செருப்பு இல்லாமல் நடக்கிறது, வேல் போடுறது, இதெல்லாம் அந்த மாதிரி அந்த அடிப்படையில் அவர் அதை செய்து உலக அரசியலை அவர் கவர்ந்திருக்கிறார்.
ம் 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 ம்
உலகம் பூராவும் அதை பேசுகிறாங்க.
ஃப்ளாஷாக இருக்கு.
ஆமாம், உலகம் பூராவும் அதை பேசுகிறாங்க. இப்படி பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு மக்களுடைய கவனத்தை ஈர்த்து திமுகங்கிறது பொய், போலி, பித்தலாட்டம், ஏமாற்று, அதுக்கு எதிராக செயல்படுங்க அப்படின்னுட்டு மக்களை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் மக்கள் தலைவர் அண்ணாமலை IPS. வெற்றியடைவார்.
Okay sir, thank you.
வணக்கம்.